அப்படி குழந்தையாக பிறந்துவிட்டார்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஐயா பேசாதீங்கம்மா, உட்காரு கீழே.
குழந்தையாக பிறந்துவிட்டார். இந்த உலகத்திற்கு இனி கடவுள் யார்? வல்லாள அப்படி கூடது ஏன் மனைவி குழந்தை ஈண்டெடுத்திருப்பார். குழந்தை வளர்ந்திருக்கும் அந்த
ஐயோ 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 சாமி, ஏன் நடக்கத்துல நின்று போச்சுங்க.
அன்பி.
ஏங்க அந்த மூதாட்டி வந்த பிரசவம் பாக்குறேன்னு அவ மூதாட்டி கிடையாதுங்க.
ஆமா,
ஆமாங்க, காலியா உரு மாறி அம்மா வயிற்று கீச்சு குழந்தை தூக்கி ஆகாத்துல வீசி சாவ வச்சாங்க.
திருநாட்கள் குழந்தை இல்லாமல் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். அந்த மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்வர் விலகக்கூடிய முக்கள் படைத்த பரம எனக்கு குழந்தையாக பிறப்பார்.
ஏய் ஏய் சத்தமாடா சைலண்ட்.
இந்த உலகத்திற்கே இனி கடவுள் நான் தான் என்று நான் மனக்கோட்டை கட்டினேன்.
டேய் பேசாதீங்கடா.
நான் கட்டிய மனக்கோட்டை வளர்த்தோம் கோட்டைகளாக மாறிவிட்டது கண்மணி. அப்படி என்றால் வயதான மூதத்தை உருவெடுத்து ஏன் அரண்மனைக்குள் புகுந்து அகோர் உருவெடுத்து ஏன் மனைவி விசாசம் வயிற்றை கிழித்து அந்த குழந்தையை ஆகாரமான வைத்தது யார்?
சைலன்ஸ் சைலன்ஸ். அவளை எட்ட தூக்கி போடு, எட்ட தூக்கி போடு. சரி விடு விடு, எட்ட தூக்கி எட்ட போய் தூக்கி.
அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இப்படி பாடுவாங்கல்லடி.
கோவிந்தா வர வர வர, புடி புடிப்பா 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 புடிப்பா. டேய் டேய் ராஜா கீழே உட்காருமா, டேய் கீழே உட்காரு, பேசாதீங்க, கீழே உட்காருமா. தண்டு மல்லிகையில் புலி கட்டி போட்டு
டேய் யாராவா?
லா, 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 லா. லா, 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 லா. ஏய், உங்க அம்மா எவனா சார்ஜ் எடுத்து போறவன்? உங்க அம்மால ஏறி அடி வாங்கணும்னு நினைக்கிறீங்க.
ஏன்டா டேய், நான் இந்த பக்கம் இந்த சாமி வருமா, நம்ம அப்படி ஓடலாமா இல்ல அந்த பக்கம்
சும்மாலாம் அடிக்க மாட்டேன்.
நாலு ஆயிரம் ரூபாய் தகுடா பாக்கலாம்.
குத்துத்தன்ன மறுவேலை பாக்குறேன் போடா. கம்யூனிட்டி.
போர்சா.
ஏய், அவளை சொல்றேன் நான், அவளை
அப்படி அப்படி தெளிவாக எடுத்து உரைக்க வேண்டும்.
பயம் பயம். ஏய்
அந்த மும்மூர்த்திக்கெல்லாம் முதமத்த விலகக்கூடிய முக்கேற்படுத்த பரம்பொருள் அந்த ஈஸ்வரனத்தில் வரத்தை பெற்று வரப்பெற்ற வள்ளலான்.
ஆ
அப்படி
ஆமா ஆமா ஆமா, தயவுசெய்து கம்முன்னு இருறேம்மா.
ஏன் பேசுறாங்க?
ஏம்மா பேசுறீங்க? கம்முன்னு இருறேம்மா. உத வாங்க மாட்டான், பத்து மணிக்கு வாங்கி கம்முன்னு
அப்படி வரப்பெற்ற வல்ல இந்த வல்லாளகண்டன் எப்பேற்பட்ட வரலாம் அந்த ஈஸ்வரன்
சைலண்ட்.
அந்த ஈஸ்வரியே குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று வரத்தை பெற்ற வல்ல புருஷன்.
டேய் டேய், எது பேசி கிடக்குது? அமைதியா.
அப்படி குழந்தை அரண்மனைக்கு வயதான மூதாட்டை உருவெடுத்து அகோரமாக காய்ச்சலிக்கின்றாரே. காய்ச்சலித்து ஏன் மனைவி வயிற்றை கிழித்து அந்த குழந்தையை ஆகாய வானமாக வீசல் மட்டுமில்லாமல் ஏன் மனைவியை கொன்றவள் இவள் உருவத்தை பார்த்தாயா?
அல்ல ஒளி தானே போடுங்க எல்லாரும். எப்படி
யார் என்று தெரியவில்லை. இவள் உருவத்தை பார்க்க எப்படி இருக்கிறது? கோழிமுட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலும், இடுப்பிலே வேம்பு, கால்களிலே தண்டை கொளுத்து இவள் உருவத்தை பார்த்த விதம் இருக்கிறது.
கண்ணு பல்லு குண்டலம்
அடிக்கோர ரூபம் அகத்தோணுத,
கோர ரூபமாக தோன்றும்
கோர ரூபமாக தோணுத. அண்ணா கூட உடைஞ்சாலோ பின்ன உடைஞ்சாலோ,
பின்ன சொல்ல முடியாலோ
அண்ணா கூட உடைஞ்சாலோ பின்ன உடைஞ்சாலோ.
ஒரு ரூப மகத்தோனுக்கு.
ஏய், இவள் உருவத்தை பார்த்தாயா? இவள் மனிதனா அல்லது மிருகமா என்று ஒன்றுமே தெரியவில்லை. மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை, மானிடத்திலே வந்ததோ தொல்லை.
ஏய், யாரு நீ?
கோவப்படாது ஆத்தா, கோவப்படக்கூடாது.
அவ என்ன உன்னை பார்த்து
இந்த நீ வேளையிலே சின்ன குண்டி சேர்ந்த எங்களுடைய ரோஜா நாடகம் எடுத்து ஒரு அளவில்லாத பற்று பாசம் கொண்ட அண்ணன் பழனி அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, வாழ்த்தலாம் வாழ்த்தலாம்.
யா
பிறந்த நாள் அன்னைக்கே இருந்த நாள் வர போகிறது. அதனால் வாழ்த்துறவங்க எல்லாம் வாழ்த்திடலாம். பிறந்த நாள் ஒன்னே இருந்த நாள் மறுநாள்
பிறந்த நாளுமா நான் இறந்த நாள்?
அதுதான் நீங்க சாக போற.
ஏண்டா டேய், வரப்பெற்ற வள்ளல் இந்த ஐவருக்கு மூத்தவன் யார்?
அதனால துட்டு வாழ்த்துட்டு
நானு வல்லாளகண்டன்.
வல்லாள
அப்படி இருக்கும் பொழுது எனக்கு அறிவு என்பது இருக்கிறதா? ஏன் வீரம் என்ன, விவேகம் என்ன, என் ஆற்றல் என்ன, என் செயல் என்ன? எனக்காட போய்
உனக்கெல்லாம் ஏன் வரப்போகுது சாவு? என்னால் தான் வரும், என்னால வரும்.
ஏய், யாரு நீ?
அடே வல்லாளகண்டா, நான் யாருன்னு தெரியவில்லை.
யாரு நீ?
ஏய் ஆதிபரா சத்தியடா, ஆல முழுகும் காளியடா.
ஆதிபரா சக்தியடாம்.
ஆதிபரா சத்தியடா, ஆல முழுதும் காளியடா. ஓம் பரா சத்தியடா, ஓங்காரே கொண்டவடா. ஏய், உன்னை அழிக்க வந்த ஆதிபரா சத்திடா.
ஆட்டுக்கறி கோழிக்கறி போற ஊர்னா கிடைக்கணும்டா, சாம்பாரே போடக்கூடாது, ஆட்டுக்கறியா தான் போடணும்டா.
நமது கிராமத்துல சைவ சாப்பாடா இருந்தா என்ன ஒரு அருமையான சமையல், என்ன ஒரு சுவையா இருந்துச்சு. ஆனா அன்போடு பரிமாறினாங்க. ஏண்டா புரட்டாசி மாசம் அஞ்சாவது சனி கிழமை பார்க்காம அருமையா சமைச்சு வச்சாங்க.
அப்ப கூட பார், அப்ப கூட சாம்பார் வச்சா நாலு எலும்பு போட்டா தான் டேஸ்டா இருக்கும்.
புரட்டா
அதெல்லாம்
சாம்பார்ல எலும்பு போட்டு வச்சிருந்தாமா?
பின்ன என்ன பண்ண?
நல்லா கேட்டுக்கோ.
ஆ
சாம்பார்ல எலும்பு எலும்பு போடாத, நேரா வீட்டுல போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு.
ஏ மூணாம் தேதி கும்பிட்ற குடும்பம் ஏன் குடும்பம்? கறி காசு போட்டு மொதல் தனியாக கும்பிட்டேன் நான், தெரியுமா?
யாரு?
நானு ஆ இப்போ வருத்தும் போதெல்லாம் சாப்பிட்டுன்னா டெய்லியா.
ஆனா ஊர் சோறு யாருக்கு ஒத்திச்சோ இல்லையோ, குழந்தை எப்படி இருக்கிறான் நல்லா தலை தலை பிரியாணி நேர்ந்து விட்டு பண்ணி மாதிரியா இருக்கிறான்.
நான் தான் தோன்றேன், நீங்கள் வரவங்களாம் பின்னால் தான் கடை வச்சு வரீங்களா?
யாரு கலாச்சாரம்?
ஏய், என்னை அழிக்க வந்தவள் ஆதிபரா சக்தி அண்ணா கேட்டியாடா அவன் கதைய.
ஆ
இவள் யார்? இவ ஆதிபரா சக்தி அல்ல பலா சக்தியாடா அவன்.
பலா செட்டியா?
இவள் யார்? எப்பேற்பட்டவள்? அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தி எட்டாக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர்.
ஏய் நூத்தி எட்டு.
மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபரா சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துமாரி, தண்டுமாரி, புத்துமாரி என்று எத்தனையோ நாமதை வளர்த்தவர். ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பேர் அவர்களுக்கு.
ம் அதானே. வாவ்.
ஏய், இந்த உலகத்தை கட்டி காப்பாற்றக்கூடியது கடவுள் சொல்லுவாங்க.
ஆமா அதான்.
சத்தியமா கடவுளே கிடையாது. ஏன்னா கடவுள் எல்லாம் யாரு?
ஏய் கம்யூனிட்டி பசங்க, ஐயோக பசங்க, தேவடியா பசங்க.
கடவுள்லாம் கம்யூனிட்டி பசங்க, ஆண்டவெல்லாம் அயோக்கி பசங்க, தேவரெல்லாம் தெவிடியா பசங்க. என்னடா அது இப்பெல்லாம் சொல்றாங்களே, எல்லாம் திட்டுறீங்களா? திட்டுங்க திட்டுங்க, எம்மா திட்டுறீங்களா?
எம்மா திட்டினாலும் நம்மளுக்கு சூடு சொன்னுன்றதா கிடையாது.
திட்டுங்க. யாருக்கா
எம்மா திட்டினாலும் நம்ம வாங்கி கட்டி விட்டு போக வேண்டியதா.
என்ன திருவிழா?
என்ன திருவிழா பகவானுக்கு
என்னடா திருவிழா? பகவான் யார் அவன்?
அவனா அதானே.
வைகுண்ட வாசன், கரிமுஞ்சி சோதா பையன், வேதா பையன், கொட்டை பையன்டா அவன்.
ஆமா.
டேய் ஆமாண்டா.
ஏன் ஏன் மொத்த ஊறப்பட்டு தாலி வாங்கி வச்சுக்கிறான் திருப்பதியில்.
ஏன்டா டேய், இந்த பாமர மக்களை தானே சொல்லணும், குறைய இவங்களதான் சொல்லணும்.
ஆ ஆமா. என்ன
வேகாத வெயில கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி சம்பாதிச்ச பணத்தை வச்சு குடும்பத்துக்கு ஏன்னா அரிசி பருப்பு வாங்கி போட்டு சாப்பிட்டு ஏன்னா சந்தோஷமா இருங்களா?
துணு முடியும். ஆனால் வீட்டில் கிடக்கணும்னா அதானே.
இந்த புரட்டாசி மாசம் ஆனா இவங்க கட்டிக்காம மாட்டுறா. என்ன மஞ்சள் வேஷ்டி காய் வேஷ்டி கட்டிக்கின்னு பட்டு பட்டியா நாமத்தை போட்டுக்கின்னு நடந்து பார்த்து நடபாயமா போறாங்கடா திருப்பதி.
ம் போ போட்டி ஒன்று கட்டிக்குவாங்க, ஆறு மணி கட்டிக்கின்னு பத்து கோழி இருந்தா பத்து கோழி இருந்தா பத்து கோழி இருந்தா
அவன் பேர பேர சொல்லக்கூடாது.
மொத்த தாலி வாங்கி வச்சுக்கிறான். கம்யூனிட்டி கட்சியில் லட்டு ஒன்று ஒன்று கொடுத்தானே பரவாயில்ல.
ஏன்டா டேய், அப்படி இருக்கும் பொழுது ஏழு மலைக்கு அப்பால போய் உட்காரு.
யா இல்லை இல்லை ஊரு காலியாக தானே இருக்குது.
இங்கெல்லாம் உட்காரத்துக்கு இடம் கிடையாது.
பிளாட்டாக ஒரு ஒரு பத்து ஏக்கரை பிளாட் வாங்கி கொடுக்க போகிறான்.
சொல்லுடா, எவ்வளோ இடம் காலியாக கிடக்குது இந்த தமிழகத்தில், அவ்வளவு இடம் கிடையாது.
ஆ அது கூட நேராக பார்த்தா பாரு, வலிச்சு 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 வாங்கி வச்சு துண்ண சோறுலாம் மொத்தம் தெரியுமா?
ஏழு மலைக்கு அப்பால் போய் ஏழாவது மலையில் அமைஞ்சிருக்கிறான் அந்த கருமுஞ்சி சோதா பையன்.
ஆ அன்னதானம் போடுறானே.
அவனை பார்க்கறதுக்கு இந்த கூட்டம் பாவம் வியாபார வெயில கஷ்டப்பட்டு நடந்து போ நடமாயணமா போ.
ஆ போடுறான்.
அங்க போய் பார்த்தா குடோல போட்டு அடிச்சு போடுறான்.
ஆ அப்புறமேட்டு போகிறான். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம் புடோடு போட அடிக்கிட்டியா?
இந்த ஜனம் ஓடுறது கேட்டான போய் நிக்கிறது, புறமுறை கத்துறது, திருப்பணம் வந்து இடம் பிடிக்குது.
ஆ ஆ இல்லை படம் போடுறாங்க கம்யூனிட்டி தெரியாது. ஒரு தமிழ் படமாக போடணும்.
சொல்லுடா
தெலுங்கு படம் போட்டு விட்டா அதை உகதா ஒரு தரமாத்திரம் போடுறாங்க.
ஆன்னு பார்த்துட்டு உக்காந்து கிடக்குது. அப்படி பார்த்த பிறகு திறந்து விடுறான் குடோனை.
ஆ
இந்த ஆட்டு பட்டில இருந்து பட்டி திறந்த ஆடு ஓடுது.
அது மாரி.
அது பேர் திமு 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 திமுன்னு ஓடுது. சாயுதுங்க மக்கள் கூட்டம்.
ஆ
போய் வந்துட்டு அப்பயும் போயிட்டு அஞ்சு நாள் விரதம் பத்து நாள் விரதம் இருந்து போய் அந்த பகவான நேரம் நல்லா பார்க்க முடியுதா?
முடியல.
இப்படி இப்படி எட்டி எட்டி பார்க்கறோம். ஜர்கிட்டு ஜர்கிட்டு பிடிச்சி தள்ளினாக்கிறான்.
இந்த பக்கம் பத்து பேர் இருக்கான், அந்த பக்கம் பத்து பேர் இருக்கான்.
பத்து பேர் இருக்கிறான், தள்ளிடுறான்.
நிம்மதியாக பார்க்க முடியல. ஆ ஆ
வெளியே வந்த உடனே போன உடனே கொடுக்குறான்டா லட்டு. அப்பெல்லாம் அந்த பெருசு இருந்தது லட்டு.
ஆமா ஆமா.
இப்ப சுருங்கிய இதுதான் பெருசாகி போச்சு சின்னதா.
ஆ அம்மா பஸ் வந்துச்சு. இதுல பேரு வர அன்னதானம் போடுறேன் அன்னதானம் போடுறேன்னு கம்யூனிட்டி நொய்யாச்சு ஆகி போடுறான்.
டேய்
மொத்த ஒரு டீலக்ஸ் பொன்னியாச்சு ஆகி போறதுல வெறும் பூச்சிங்க அப்படி சாம்பார் வைக்கிறாயா?
ஏண்டா டேய், ஒத்த லட்டு ஒத்த லட்டுடா கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுடா துட்டு ஆந்திராவில.
ஆ ஆ என்ன பண்றது? நான் கூட அதான
அந்த கம்யூனிட்டி பையன் சும்மா அனுப்புறானா? பக்தர்கள் வராங்களே, அவங்க பணத்தை எல்லாத்தையும் புடுங்குறது மட்டும் இல்லாம மொத்த பேர் மயிரியம் புடிங்க அனுப்புறான்.
ம்
அவன் ஒரு மயிரை புடுங்குற கடவுள் அவன்.
ஐயோ மொ மொட்டை சாமி தர்றாங்க. ஆ
ஆ இந்த மொட்டையை போடுங்க, இவங்க பட்டையை போடுங்கன்னு நாமத்தை போடுங்கன்னு கோவிந்தா கோவிந்தான்னு வந்து இந்த பகவானுக்கு திருவிழா செய்யறாங்க.
சரிதாங்க.
அப்படிப்பட்டவன் அவன் பொட்டப்ப என்று உரைத்தனே இன்று திருநங்கைகளாக திரிகிறார்களே, அதற்கு காரணம் யார்?
ஆ ஆமா. ஏய் சோதா பையன்.
அந்த கரிமுஞ்சி சோதா பையன்டா. அவளுக்கு பிறந்தவன் அவன் உடன் பிறந்தவன் தங்கையாம், மாயவன் தங்கை.
ஆமா. ஆ
அவன் ஒரு கம்மியாடி பையன், இவன் ஒரு தேவடியா.
ஆ எப்படியா?
ஏய், அப்படி என்றால் வந்தது தவறின்றி ஏன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடு, உனக்கு நான் உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
ஏய், உன்னுடைய பாதத்தை நான் பணி வேண்டுமாம்.
ஆமாண்டியா?
என்னுடைய கணவர் உனக்கு மகனாக பிறக்க வேண்டிய வரத்தை கேட்டது என்னுடைய பாதத்தை நீ கேள்றா. உனக்கு உயிர் பிச்சை நான் அளிக்கின்ற ஓடிவிடு.
உட்கார்ந்தால் முழங்காலை பட்டிருக்கக்கூடிய பொட்ட சிறைக்கு இவள் பாதத்தில்
அடிக்காதடா, வேணாடா வேணா, அடிக்காத அடிக்காத. அங்க இருக்கிற பேகத்தை பார்த்தா அடிதான் வர்றேன்னு நினைக்கிறேன் உன்னை.
என்னடா உன் தம்பி மாதிரி இருக்கிறான்.
என் நம்பிக்கை ஒரு ஒரே மாதிரி இருக்கிறான் பாரு.
ஆனா அவன் வந்து அமக்கலமா அடக்கமா பண்றான், உன்ன மாதிரி கிடையாது.
அடிக்க
அப்படி பொழுது
குழந்தை தூக்கி மாறு,
கொஞ்ச நேரத்துல பாய்
குழந்தை தூக்கி மாறா, பயப்படுடா தேவடியா.
ஏன்டா
தூக்கி மாறு.
என்னை பார்த்தா குழந்தை
அவன் பாரு.
ஏமாறா.
ஏன் இப்படி போறாரு? ஏன் குழந்தை தூக்குடா. போறாப்பா.
டேய், அப்படி பொழுது இவளா நான் போய் பார்த்துட்டுமா ஒரு கை பார்த்துடுறேன்.
ஆ பாரு பாரு ஏறு.
டேய், ஒரு பெண்ணாக பிறந்த என்ன செய்யணும்?
ஆமா.
கரத்திலே கரண்டி பிடிக்கணும். கரண்டி பிடிச்சி அறுசுவை உணவு சமைச்சு தாலி தொட்டு கட்டி தாலி கட்டி கணவனுக்கு
ஆ சரி சரி. ஏய் போடா.
கணவனுக்கு அறுசுவை உணவு சமைச்சு போடணும். அவன் தான் பொம்பளை. அப்படி கரண்டி பிடிக்க வேண்டிய கையால் என்ன பிடிச்சிக்கிற பத்தியா?
ஏய்
ஒரு சொத்தை துரத்த பிடிச்சிருக்கா. அது கரண்டியை பிடிக்கும் கையால்,
அடி கரண்டியா பிடிக்கும் கையா,
பிடிக்கும் கையால், அடி துளத்தை என்னும் சக்தி நீ மிரட்டினால் விரல் வேணும், நீ மிரட்டினால் விரல் வேணும். அடி வாடாயா அவடி போடி, அடி ஆடி வர்ற சக்தி, அடி எப்படி தூரம் பிடிக்கலாம் எப்படி தூரம் பிடிக்கலாம்
போன்ல எடுத்துக்கிறேன்.
குளத்துல பேசுறாரு, குளத்துல பேசுறாரு, எப்படி குளத்தைக்கு நான் சொல்லிருக்கேன். வாடி பார்க்கலாம்.
வாடா பார்க்கலாம். நான் வைரவ தங்கையடா, மகதேவி காளியடா.
யாரு?
அடே வல்லாள கண்டா, அந்த வல்லாள அடித்து விட்டேன். அப்போது என்னுடைய பசி ஏகப்பட்டது தீரவில்லை. என்னுடைய பசி ஏகப்பட்டது தீர வேண்டும் என்றால் இப்போது என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா
என்ன இது? என் தங்கை வல்லாளகண்டனை அழைத்து சென்று வருகிறேன் என்று சென்றார், இன்னமும் திரும்பவில்லையே.
அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா.
தங்கா,
அண்ணா, என்னுடைய சுவாமியாகப்பட்டவர்களை காப்பாற்றி விட்டேன் அண்ணா. அந்த வல்லாள கண்ணனை அழித்து விட்டேன். அப்போ இந்த பிரம்ம காவல் என்னுடைய கருத்து விட்டு அகலவில்லை. என்னுடைய பசி ஏகப்பட்டது தீரவில்லை அண்ணா.
தங்கா, பசியாகப்பட்டது இன்னமும் தீரவில்லையா தங்கா?
பசி அண்ணா. ஆமண்ணா.
தங்கா, இதற்கு அண்ணன் ஒரு வழி செய்கின்ற தங்கா.
அண்ணா
என் கரத்தால் ஒரு நூறு நிலக்கற்களை தருகின்றேன் தங்கா.
அண்ணா,
அந்த நூறு நிலக்கற்களையும் கீழ்ப்புறமாக நின்று மேல் திசையை நோக்கி மேல்புறமாக வீசி எறிந்து கொண்டு வா தங்கா.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
தங்கா, பின்னாடி திரு பின்னே திரும்பி பார் தங்கா.
அண்ணா, நீங்க கொடுத்த நூறு கற்கள் நூறு மலையாக காட்சியளிக்கிறது அண்ணா.
காட்சி அளிக்கின்றதா தங்கா?
ஆமண்ணா,
நான் உன் கரத்திலே கொடுத்த கற்கள் நூறு, திரும்பி பார்த்ததிலே அந்த கற்கள் நூறு மலையாகிவிட்டன.
நூறு. ஆமண்ணா.
தங்கா, நீ கீழ் திசை நோக்கி மேல்புறம் நோக்கி எறிந்ததால் மேல் மலையனூர் மேல் மலையனூர் என்ற இந்த இடத்திலே நீ வட்டப்பாறைகளை மல்லாக்கப்படுத்தி வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் காட்சி அளிப்பாய். அது மட்டும் இல்லை தங்கா, வருகின்ற பக்தர்கள் அனைவரும் ஆடு கோழி என பல காவுகள் அளித்து உனக்கு இந்த பசியிலே போக்குவார் தங்கா.
அண்ணா, இந்த வட்டப்பாறையிலே மல்லாந்தவனமா படுக்க வேண்டும். என்ன நாடி வரும் பக்தர்கள் ஆடு கோழி பன்றி முக்காவுகள் கொடுப்பார்கள். அது புதுதான் என்னுடைய பசியகப்பட்டது தீர்ந்துவிடும். அண்ணா, நீங்க உரைத்த பிரகாரம் இந்த வட்டப்பாறையில மல்லாந்தவனமா படுக்கிறேன்.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் என்று நான் நடத்திய நாடகம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உற்பணம் நாடக காட்சியோடு நிறைவு பெறுகிறது. மிக சிறந்த முறைகளுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய நமது கிராம சேர்ந்த அத்தனை பெரியோர்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே மிக சிறந்த முறையில் சனிக்கிழமை பெருமானுக்கு விழாவை செய்து எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய அந்த குருமிட்டு வகராவை சேர்ந்த அத்தனை பெரியோர்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதிகாலை பொழுதில், ஏன்னா இரவு முழுதும் கண் விடுத்து இல்லத்திற்கு செல்லும் போது காலை தரிசனம் இப்போது வந்து இந்த அம்பாளை வணங்கினா, நம்ம மலையனூர் சென்று வணங்கினால் எந்த புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் கிடைக்கும். எல்லோரும் வந்து இங்கே அம்பாள் அந்த மல்லார்ந்து படுத்திருக்காங்க. வந்து அங்கே மல மலையனூரில் எப்படி மடைக்காலைக்கு போடுறோமோ அது மாதிரி வந்து எல்லோரும் வந்து அம்பாளை இங்கே சேவிச்சு மடைக்காலைக்கு அணைத்து அம்மன் அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று மிக சிறப்பாக எனக்கு எங்கள் குடும்ப என்னுடைய ரோஜா நாடக மன்றத்திற்கு உணவளித்த அந்த குடும்பங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை பார்க்க வேண்டும் என்றால் இங்கே மிக சிறந்த முறையில் பாருங்க. இன்னைக்கு மூணு யூடியூப் சேனல், திரும்பி பார் யூடியூப் சேனல் மற்றும் நமது விடிவெள்ளி யூடியூப் சேனல், அனந்த கலக்கிறோம் எடுக்கிறோம் யூடியூப் சேனல் மற்றும் ஆரணி நாடக உலகம் யூடியூப் சேனல் என்ற மிக சிறந்த முறையில் நமது கிராமத்தில் வீடியோ எடுத்திருக்காங்க. இதை பார்க்கணும்னா அந்த சேனலில் முதல் பார்த்து மகிழ்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, நல்ல ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, எங்களுக்கு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி யானதையான சென்றால் இது மட்டும் இல்லாமல் அருகில் எழுதி நாடகம் மன்றம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, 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 நன்றி. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அந்த மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே. பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே. மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், வெண்மை நிறம் அவர் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு. நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு. அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டு. மலர்களிலே பல மனம் கண்டு இந்த மாதவன் கருணை மனம் கண்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். வாழிய வாழியவே பலமானது நாடு நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.